இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல ஏ லெவல் செய்திருக்க வேண்டிய அபிராம் தான் படிச்சது போதாது அப்படின்னு ஏ லெவல் எக்ஸாமுக்கு போகாம இருந்துடுறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மறுபடியும் படிக்கிறாரு. முன்ன இருந்ததை விட இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, பெட்டர் அப்படின்னு ஃபீல் பண்ணி எக்ஸாம் செய்யறாரு. செஞ்சா அவருக்கு வந்த results three S three S தான் எடுத்திருக்கேன் அப்படின்னு டவுனா ஃபீல் பண்ணிட்டு இருந்தப்ப போற வார எல்லாரும் அட்வைஸ் மலைய பொழிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. இப்ப அபிராம் கிட்ட இரண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்று, எல்லார் மாதிரியும் இதே நிலைமையோட வாழ்க்கைய அப்படியே வாழ்ந்துட்டு கடந்து போறது. இல்லைன்னா தன் வாழ்க்கையிட திசையை மாற்றக்கூடிய ஒரு வித்தியாசமான முடிவு ஒண்ணு எடுக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஏ லெவல் எக்ஸாம் நடக்கிறதுக்கு நான்கு மாதத்துக்கு முன்னாடி அபிராம் இப்படி சொல்றாரு, நான் கொஞ்ச நாளாவே இடெக் படிச்சிட்டு இருக்கேன். நான் படிச்சிட்டு இருக்கிறது வீட்டுல யாருக்கும் தெரியாது. எனக்கு வெளிநாட்டுக்கு போற பிளான் இருக்கு, அதனால தங்கி இருந்து ஐஎல்டிஎஸ் படிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜஃப்னால தங்கி இருந்து ஏ லெவலுக்கு படிக்கிறாரு. இப்ப ரிசல்ட்ஸ் வருது. நான் பார்த்த இந்த வீடியோல எனக்கு ரொம்பவே பிடிச்ச உணர்வு ரீதியா தொட்ட ஒரு பகுதி இதுதான்.
பற்றி ஒரு விஷயம் வந்து சொல்ல போகிறேன். நான் யாழ்ப்பாணம் வந்து சும்மா போய் நின்று இங்கிலீஷ் படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போட்டா. நான் இங்கிலீஷ் படிக்க போயில்லை, நான் ஏஎல் படிக்க தான் போனேன். டெக்னாலஜி மாதிரி படித்தேன். நான் படிச்சு பா ரெண்டு உங்களுக்கு தெரியாமல் கடவுள் போட போய் அவிலம் போட போய் யூனி யூனிஃபார்ம் மாற்றி போட்டு போய் பள்ளிக்கூடத்தில் எக்ஸாம் எழுதி ரிசல்ட்ஸ் வந்துட்டுது. District first. இதைத்தான் இதைத்தான் நான் சொல்லணும்னு சொல்ல வந்து தெரியாம படிச்சு தெரியாம எழுதி தெரியாமலே சொல்லணும். அதான் போகணும்னு போயிருக்கான் அவன். இது உங்களுக்காக, இது உங்களுக்காக. இல்லாட்டி நான் அப்படியே ஓடிக்காம போயிருக்கேன்.
பொதுவாக பரீட்சைகள்ல ஸ்கோர் பண்ற ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற இருக்க வேண்டிய ஒரு உந்துதல், மோட்டிவேஷன் என்னன்னா, நம்ம ரிசல்ட்ஸ பெத்தவங்க கிட்ட சொல்லும் போது அவங்க கொடுக்க போற ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கற்பனை, ஒரு ட்ரீம், அதுதான் நம்மளை நம்ம திசையை நோக்கி வேகமாக ஓட வைக்கும். இந்த ஃபீல், இது நாம நம்ம பெத்தவங்களுக்கு கொடுக்கிற மிகப்பெரிய சந்தோஷம்.